يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله.
يا رسول الله.
பரக்கத் பொருந்திய சஹருடைய நேரத்திலே அனைவருக்கும் என் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அல்லாஹு தாலா பொதுவாகவே பேச்சுக்களை ரசிக்கக்கூடியவன். எனவே நபிமார்கள் எப்படியெல்லாம் பேசினார்கள் என்கிற செய்தியை திரு குர்ஆன் ஷெரீஃபிலே நிறைய பதிவு செய்திருக்கிறான். உதாரணத்திற்கு இப்ராஹிம் அலை ஸலாத்து வசலாம் அவர்கள் நம்ரூதிடத்திலே வாக்குவாதம் செய்தார்கள். அப்பொழுது சொன்னார்கள், ஃப இன்னல்லாஹ யஅதி பி ஷம்சி மினல் மஷ்ரிகு ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப். எனது இறைவன் அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் சூரியனை கிழக்கிலிருந்து உதயமாகச் செய்கிறான். நீ கடவுள் என்றால் ஒரு நாளாவது கிழக்கே உதயமாகக்கூடிய சூரியனை மேற்கிலிருந்து உதயமாகச் செய் என்பதாக அவர்கள் சொன்ன அந்த செய்தியை அல்லாஹு தாலா ரசித்து திரு குர்ஆன் ஷெரீஃபிலே பதிவு செய்திருக்கிறான். அதே போன்று அய்யூப் அலை ஸலாத்து வசலாம் அவர்களுடைய துவா இருக்கிறதே, அதனையும் அல்லாஹு தாலா ரசித்திருக்கிறான். அய்யூப் அலை ஸலாத்து வசலாம் அவர்கள் சொன்னார்கள், மஸ்ஸனியல் லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். இறைவா, எனக்கு நோய் ஏற்பட்டிருக்கிறது, நீ கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளன் என்பதாக சொன்னார்கள். இந்த துவாவிலே இரண்டு விஷயத்தை நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். அய்யூப் அலை ஸலாத்து வசலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒன்று, எனக்கு நோய் ஏற்பட்டிருக்கிறது அல்லவா, அந்த நோய் என்பது நீ கொடுத்த ரஹ்மத். இன்னொன்று, அந்த நோய்க்கு ஷிஃபாவை தருவது அதுவும் உன்னுடைய ரஹ்மத்து தான் என்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இதை கேட்டு ரசித்த அல்லாஹு தாலா உடனே அவர்களுடைய நோய்க்கு ஷிஃபாவை தந்ததாக திரு குர்ஆன் ஷெரீஃபிலே அல்லாஹு சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அய்யூப் அலை ஸலாத்து வசலாம் அவர்களுடைய காலகட்டத்திலே வெட்டு கிளிகள் இருக்கிறது அல்லவா, அதனுடைய கால்கள் எல்லாம் தங்கத்தில் இருக்கும். வெட்டு கிளிகளை பிடித்து ஒரு ரேட்டு போட்டு கொடுத்தா ஒரு நல்ல ரேட்டு என்ன செய்யும், கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க என்ன செய்கிறாங்க, மிகப்பெரிய பணக்காரர் ஒரு துணியை எடுத்து வெட்டுக்கிளிகளையெல்லாம் பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ் பார்க்கிறான்.
பேராசைப்படுகிறார்களே. அல்லாஹ் கேட்டான், அலம் யக்ஃபிக மா ஆத்தைத்துக்க, என்ன நபியே, நான் இவ்வளவு அதிகமான பொருட்செல்வங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், நான் கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு பத்தாதா என்பதாக அல்லாஹ் கேட்டபொழுது அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இப்படி கேட்டார்கள், ஹல் யஸ்தானி அஹதுன் அன் ஃபலிலிக்க, இறைவா, இந்த உலகத்தில் வாழக்கூடிய யாராவது ஒருவர் இறைவா உன்னுடைய ரஹ்மத், உன்னுடைய ஃபலல், உன்னுடைய அருள், உன்னுடைய அருட்கொடை எனக்கு தேவையில்லை என்று யாராவது ஒருவர் சொல்லுவார்களா என்பதாக அவர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹ் இதனை ரசித்தான். அல்லாஹ் ரசித்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவே, நான் ஆசைப்படுகிறேன், பேராசைப்படுகிறேன். எதிலே பேராசைப்படுகிறேன்? உன்னுடைய ஃபலிலே, உன்னுடைய ரஹ்மத்திலே, உன்னுடைய கிருபையில் அல்லவா நான் பேராசைப்படுகிறேன் என்பதாக அவர்கள் பேசுகிறார்கள். அல்லாஹ் பதிலேதும் சொல்லவில்லை. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை இப்படியே முடித்து விடுகிறார்கள். அல்லாஹ் பேச்சுக்களை ரசிக்கக்கூடியவன். அருமையான பெருமக்களே, அது மட்டுமல்ல, மறுமை நாளிலே வரக்கூடிய மறுமை நாளிலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எப்படியெல்லாம் அழகாக பேசுவார்கள் என்பதை கூட அல்லாஹு தாலா திரு குர்ஆன் ஷெரீஃபிலே பதிவு செய்கிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹு தாலா கேள்வி கணக்கு கேட்பானாம். ஆந்த குல்த லின்னாசி தஹ்தூனி வ உம்மிய இலாஹைனி மின் தூனில்லா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களே, நீங்கள் மக்களிடத்திலே சொன்னீர்களா, என்னையும் என்னுடைய தாயையும் நீங்கள் வணங்க வேண்டும் என்பதாக கிறிஸ்தவர்களிடத்திலே நீங்கள் சொன்னீர்களா என்பதாக அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே கேள்வி கேட்பான். ஆனால் அந்த நேரத்திலே பதட்டப்படாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இப்படி சொல்லுவார்களாம், இன் குன்து குல்துஹு ஃபகத் அலிம்தஹு தஅலமு மாஃபி நப்சி வலா அலமு மாஃபி நப்சிக்க. இறைவா, ஒருவேளை நான் அப்படி சொல்லி இருந்தால் அது உனக்கு தெரியாமலா போயிருக்கும். உன்னை பற்றி தான் முழுமையாக எனக்கு தெரியாது, என்னை பற்றியுமா உனக்கும் தெரியாது, உனக்குத்தான் எல்லாம் தெரியுமே என்பதாக அவர்கள் இனிமேல் பேசக்கூடிய அந்த அழகான பேச்சை அல்லாஹு தாலா திரு குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்கிறான். வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு.